வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம சைதாப்பேட்டை வடகறி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வடகறி செய்யறதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். கடலைப்பருப்பு நான் ஒரு 3 ஹவருக்கு முன்னாடியே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, உப்பு, பச்சை மிளகாய், சீரகத்தூள், தனியாத்தூள், காஞ்ச மிளகாத்தூள், கரம் மசாலா, பெருஞ்சீரகம், எண்ணெய், தாளிக்கிறதுக்கு ஏலக்காய், லவங்கம், பட்டை, பிரிஞ்சி இலை, காஞ்ச மிளகாய், புதினா, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட். இந்த கடலைப்பருப்பை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி இல்லாமல் எடுத்து போடுங்க. இதில் நம்ம பெருஞ்சீரகம் போட்டுக்கலாம், காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நான் உப்பு போட மறந்துட்டேன், இது கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நல்லா இது போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. தோசைக்கல் ஸ்டவ்வில் வச்சாச்சு. தோசைக்கல் சூடாயிடுச்சு, கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கலாம். இந்த மாவில் வச்சிடலாம். இது தட்டி வச்சுக்கலாம். சுற்றி எண்ணெய் ஊற்றிக்கலாம். சிம்லேயே வச்சு வறுத்துடுங்க. இதை திருப்பி போட்டுக்கலாம். இது எடுக்கும்போது உடஞ்சா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா வெந்துடுச்சு. இப்போ இது நம்ம நல்லா ஆற விடலாம். நல்லா ஆறிடுச்சு. இதை நம்ம நல்லா உதிர்த்து போட்டுக்கலாம். குக்கர் ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். குக்கர் சூடாயிடுச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இந்த பட்டை லவங்கெல்லாம் போட்டுடலாம். வெங்காயம் போட்டுடலாம். நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். பச்சை மிளகாய் போட்டுடலாம். தக்காளி போட்டுடலாம். நல்லா வதக்கி விடலாம். உப்பு போட்டுக்கலாம். புதினா போட்டுக்கலாம். கொத்தமல்லி போட்டுடலாம். நல்லா வதக்கிடலாம். மஞ்சத்தூள் நம்ம வீடியோ காட்டல, மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. கரம் மசாலா, காஞ்ச மிளகாத்தூள், தனியாத்தூள், சீரக பொடி நல்லா வதக்கிக்கலாம். மசாலா நல்லா வதங்கிடுச்சு. இங்கே பாருங்க, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிடலாம். இது ஒரு கொதி கொதிக்கிட்டோம். நல்லா கொதிச்சிடுச்சு. போட்டுடலாம் பருப்பை. நல்லா கலந்து விட்டுக்கலாம். குக்கர் மூடி போட்டு ஒரு 2 விசில் விடலாம். வடகறி ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, இதில் கொத்தமல்லி தூவிடலாம். சுவையான சைதாப்பேட்டை வடகறி ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.